எனது அன்பு நேயர்களே வணக்கம் உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் மிதுன ராசி என்பர்களே உங்களை ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாம் வாரத்திற்கான வார ராசி பலன்கள் மற்றும் நாள் நட்சத்திரம் திதி தரக்கூடிய சிறப்புகளை பற்றியும் இந்த பதிவிலே காண அன்போடு அழைக்கின்றேன் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல்பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன் ராசி பலன் மட்டும் போதுமென்றால் முதல் ஆறு நிமிடங்களும் அதைத் தொடர்ந்து திதி நட்சத்திரங்களினுடைய நாளினுடைய சிறப்புகளையும் ஆன்மீக நாட்டத்தின் அற்புதத்தை பெற வேண்டுமென்போர் முழுவதுமாக கேட்க அன்போடு விழைகின்றேன் எனது அன்பு நேயர்களே மிதுன ராசி அன்பர்களே இந்த வாரத்தில் வார துவக்கத்தில் சுப யோகம் என்று சொல்லும் போது உங்களுடைய பொலிவு கூடக்கூடிய அமைப்பு இருக்கிறது அது மட்டுமல்ல உங்களுடைய சுபாவம் அதாவது நீங்கள் நடந்து கொள்ளக்கூடிய விஷயத்திலேயே சந்திரன் மற்றும் குரு வாரத்தினுடைய துவக்கத்தில் அதாவது ஐந்து ஆகஸ்டிலே சிறப்பை தருவார் இந்த வாரம் என்பது இந்த கலியுகம் குரோதி வருஷம் ஆடி இருபது முதல் இருபத்தி ஆறு தமிழில ஆங்கிலத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் ஐந்து முதல் ஆகஸ்ட் பதினோராம் தேதி வரை இதுல வாரத்தினுடைய துவக்க நாள் என்பது சாவண மாதத்தினுடைய துவக்கம் அல்லது ஸ்ரவண மாதத்தினுடைய துவக்கம் ஸ்ரவண என்று ஏன் சொல்கிறார்கள் என்றால் திருவோண நட்சத்திரத்தில் இந்த ஆகஸ்டில பௌர்ணமி வரும் அந்த நாள் திருவோணத்திற்கு ஸ்ரவண என்ற பெயர் அதனால் ஸ்ரவண மாதம் சாவண் மாதம் கி மகிணா என்று சொல்வார்கள் ஆகையினால் இது சவண ஸ்ரவண ஆகஸ்ட் மாதத்திலே இரண்டாவது வாரமாக இது அமைகிறது சவண மாத துவக்கம் உங்களுடைய மனம் கவர்ந்த கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்ய ஏற்ற வாரமாக இது அமையும் அது மட்டுமல்ல நீங்கள் நினைத்தது எப்படியோ அப்படி ஒரு வாழ்க்கையை அமைத்து தர வேண்டும் என்று இந்த வாரம் இந்த கிரகநிலைகள் உங்களுக்கு முக முயலும் காரணம் ராசிக்கு முன்பின் சுப கிரகங்களும் இருக்கிறது அசுப கிரகங்களும் இருக்கிறது ஆகையினால்தான் சுப அசுப யோகம் புகழ்ச்சி மழை என்பது நீங்கள் நடந்து கொள்ளக்கூடிய விஷயத்தை பொறுத்து அமையும் குருமங்கல யோகம் என்பது உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டிலே அமைந்திருக்கிறது ஆறாம் இடத்தை பார்க்கக்கூடியது இது ஒரு விபரீத முறையில் நிலவுலன்கள் சார்ந்த விஷயத்திலே ஏதேனும் நிலம் வாங்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அதனால் ஏதேனும் செலவுகள் இருக்கும் அதனால் கடன் கூட ஏற்படும் ஆனால் சொத்து வாங்கும் போது நகை வாங்கும் போது ஏதேனும் சிறிதளவு கடன் வாங்குவது தவறில்லை இந்த கடன் உங்களுடைய வரம்புக்குள் உங்களால் கட்ட முடிந்த வரம்புக்குள் இருக்கிறதா என்பதை பற்றி நீங்கள் பார்த்து வேண்டும் அது மட்டுமல்ல இந்த வாரத்தினுடைய குரு மற்றும் புதன் ஒருவரோடு ஒருவர் கேந்திரம் பெறக்கூடிய அந்த நிலைகளை பார்க்கும் போது எதையும் தைரியமாக ஒரு சாதுர்யமாக ஒரு யுக்தியை பயன்படுத்தி ஒரு படை தளபதி போன்ற நிலையிலே இருந்து ஒரு குடும்ப தலைவன் என்ற நிலையிலே இருந்து குடும்ப தலைவி என்ற நிலையில இருந்து வாழ்க்கையிலே மிக முக்கிய விஷயங்களில் முடிவெடுக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு ஏற்படும் அது மட்டுமல்ல விவசாயம் சார்ந்த தொழிலில் இருப்பவர்களுக்கு செழிப்பு ஏற்படுவதற்கு அதனால் ஏதேனும் மானியங்கள் மூலமாக நியாயமான அரசு தரக்கூடிய மானியங்கள் மூலமாக ஒரு தன லாபம் வருவதற்கான வழி அற்புதமாக ஏற்படக்கூடிய வாரமாக இது அமைகிறது மிதுனராசி என்பர்களே உங்களுடைய மனதை எப்போதுமே ஒருநிலைப்பாடோடு வைத்திருங்கள் மனது அலைபாயாமல் இருக்கும் போது மிகப்பெரிய வெற்றிகள் எல்லாம் தானாக வரும் ஆகையினால மனம் அலைவாயாமல் இருப்பதற்கான பயிற்சி தியான பயிற்சி எடுங்கள் அமர யோசித்து செய்யும் விஷயங்களிலே வெற்றி உண்டு ஆடம்பரத்தை தவிர்ப்பது நல்லது தந்தை தந்தை வழியில தந்தை வழி சொந்தங்கள் மூலமாக ஏதேனும் அனுகூலம் வேண்டுமென்றால் கவனத்தோடு செயல்படுவது வெற்றியை தரும் வெளியூர் வெளிநாடு சென்று வர வேண்டும் என்றிருந்தால் அதன் மூலமாக வாய்ப்புகள் இருக்கும் மாணவர்களுக்கு கூட வெளியூர் கல்வி வெளியூரில் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்பு என்பது நிச்சயமாக அமைத்து தரக்கூடியதாக இந்த கிரகநிலைகள் இருக்கின்றது புதன் மூன்றாம் மூன்றில் சுக்கிரன் இணைவு இரண்டில் சூரியன் தந்தை வழி ஆதாயங்கள் அரசு அனுகூலங்கள் என்று அற்புதங்கள் உங்களுக்கு இருக்கிறது குழந்தைகள் குடும்பத்தோடு குழந்தைகளோடும் குடும்பத்தோடும் சுற்றுலா சென்று அதன் மூலமாக இன்பம் அது சுற்றுலா செல்லும் போது வழியிலே உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ கோயில்கள் இருந்தால் அதை சென்று தரிசித்து வருவது மேலும் சிறப்பை ஏற்படுத்தும் அதிகார பதவிகள் தேடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய அந்த வசூலாகக்கூடிய பாக்கிகளை நிலமோ வாகனமோ வாங்கக்கூடிய அமைப்பை கூட இந்த வார கிரக நிலையில் தருகிறது இளையோகங்களிடம் அன்பு தம்பி தங்கைகளோடு அன்போடு உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்களோடு அன்போடு இருப்பது மகாலட்சுமி யோகத்தையும் அருளையும் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் உங்களுடைய இல்லத்து பெண்கள் மன மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய அமைப்பை இந்த வாரம் தருகிறது நாளில் கேது பகவான் குருவினுடைய பார்வை பெற்று அதாவது நாளில் குரு பார்வை என்பது இருக்கிறது அங்கு கேது இருக்கிறார் ஆகையினால் ஆடம்பர செலவுகளை தவிர்த்து எது வாழ்க்கையிலே உங்களுக்கு அத்தியாவசிய தேவையோ அதை மட்டும் செலவு செய்வது சிறப்பு அது மட்டுமல்லாமல் தாய் உடல்நலின் மீது தந்தையாரினுடைய உடல்நலின் மீது அதிக கவனம் இந்த வாரத்தில் தேவை அவர்களுடைய சிறு ஆரோக்கிய குறைபாடு என்றாலும் கூட உடனடியாக மருத்துவ தேவை மருத்துவ கவனம் செலுத்துவது மிக முக்கியம் உடல் தாய் தந்தை உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை என்பது தேவை குழந்தைகளினுடைய உடல் நலத்திலும் கூட சற்று கூடுதல் கவனத்தோடு இருப்பது உங்களுடைய பண நலம் மனநலத்தையும் சிறப்பாக வைத்திருக்க அருமையாக உதவும் எதிரிகள் கூட சில சமயங்களில் இந்த வாரத்தில் உங்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும் ஆகையினால் எதிரிகள் ஆதரவாக இருக்கக்கூடிய நிலையில சற்று கவனத்தோடு நீங்கள் இருக்க வேண்டும் ஏதேனும் சரிவலை பின்னப்படுகிறதா என்பதிலே கவனத்தோடு இருக்க வேண்டும் பன்னிரெண்டிலே குருமங்கலம் இது மூலதன செலவுகளை தந்து வாழ்க்கையின் பிற்காலத்தை வளப்படுத்தும் எனது அன்பு நேயர்களை இந்த வாரம் திங்கட்கிழமை துவங்கும் போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் ஐந்து இதுல சிறப்பு என்னவென்றால் இது கலியுகம் குரோதி வருஷத்தைய ஆடி மாதத்தில் இருபதாம் தேதியாக ஆடி இருபது துவங்கும் இது சித்தர்கள் வழியிலே கரிநாள் அது மட்டுமல்ல இந்த நாள் அமாவாசை அடுத்த நாள் தான் வேத ஜோதிட முறையிலே சந்திரமான அடிப்படையிலே மாதம் அதாவது சாவண மாதம் என்று சொல்வார்கள் அதற்கு மறு பெயர் வேறு ஒரு பெயரும் இருக்கிறது அதாவது ஸ்ரவண மாதம் காரணம் என்னவென்றால் சிரவணம் என்றால் திருவோண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரத்திலே இந்த பௌர்ணமி அதாவது இந்த ஆகஸ்ட் மாத பௌர்ணமி வரும் திருவோண நட்சத்திரத்தில வரும் அதன் காரணமாக இதை திருவோண மாதம் அதாவது ஸ்ரவண மாதம் என்று சொல்லக்கூடிய அந்த மாதம் துவங்குகிறது இது ரிஷி ஒரு ஓரிடமாக இருந்து தங்களுடைய பக்தியை சீடர்களிடம் பரப்பி வருபவர்களிடமும் அதற்கான விளக்கங்களை கொடுத்து கேட்டு சிறப்பு பெறக்கூடிய மாதம் தெய்வ அனுகிரகம் பெறுவதற்கு சாதாரண மக்கள் வேறு இடங்களுக்கு சென்று தெய்வத்தை பார்த்து அந்த சந்தோஷத்தை அனுகிரகத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த துவக்கம் இவையெல்லாம் நடக்கக்கூடிய மாதமாக இது ஆரம்பிக்கிறது இந்த நாளிலே வியாதிபாதம் என்ற அமைப்பு அதனால் அந்த வியாதிபாத ஸ்ரார்திரம் செய்யக்கூடியவர்கள் செய்யக்கூடிய செய்யலாம் அது மட்டுமல்ல இந்த நாள் தனிய நாள் இஷ்டி என்று பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கும் சவண மாதம் ஆரம்பம் என்ற காரணத்தினால் தெய்வ ஸ்தலங்கள் உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருந்தால் சென்று வணங்க ஏற்ற ஒரு நாள் மற்றும் இந்த மாதத்தினுடைய திவக்கம் இந்த மாதம் முழுக்க தெய்வ கோயில்களுக்கு சென்று வருவது சிறப்பை தரும் அது மட்டுமல்ல மாலை வேலையில ஆகஸ்ட் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை மாலையில ஆறு மணி முப்பத்தி நாலு நிமிடம் முதல் ஏழு மணி இருபது நிமிடம் வரை கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் நாற்பத்தி ஆறு நிமிடங்கள் மேற்கு திசை வானிலை பார்த்தீர்கள் என்றால் சந்திர பிறை மெளிதாக தெரியும் இது பார்ப்பதன் மூலமாக மனக்குழப்பம் நீங்கும் மெமரி பவர் ஞாபக சக்தி கூடும் என்று நம்முடைய முன்னோர் சொல்லி வைத்திருக்கிறார்கள் ஆடி செவ்வாய் ஆடி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் ஆறு ஆடி செவ்வாய் வளர்பிறை துரியை திதியாக இருக்கிறது துதியை திதி இரவு ஏழு இருபத்தி மூன்று வரை இந்த நாள் நாள் முழுவதுமே செவ்வாய்க்கிழமை என்று அறுபது நாழிகையும் சித்தயோகம் சிலர் செவ்வாய்க்கிழமை என்றால் நல்ல விஷயம் செய்வதில்லை என்று இருப்பார்கள் ஆனாலும் கூட மகர ராசியிலே அவிட்டத்தில் பிறந்திருப்பவர்கள் அல்லது உங்களுடைய லக்னம் அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கிறது என்றால் மிக சிறப்பாகவும் அற்புதமாக இருக்கும் அல்லது உங்களுக்கு செவ்வாய் உகந்ததாக இருக்கிறது என்றால் உங்களுடைய பிறவி ஜாதகத்தில் இந்த நாளில சுபகாரியத்தை நிச்சயமாக ஆடி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் ஆறிலே செய்யலாம் வீடு வாங்க வேண்டும் என்றால் சென்று வீடு பார்க்க நிலம் பார்க்க வாகனங்களை பார்க்க ஓட்டி பார்த்து வாங்க வேண்டுமா வேண்டாமா என்று முடிவு செய்வதற்கு உடல் சீர் செய்ய அறுவை சிகிச்சை போன்ற விஷயங்கள் செய்ய இந்த நாளிலே அறுவை சிகிச்சை எதேனும் செய்ய வேண்டிய இருந்து செய்தால் மீண்டும் அந்த நோய் வராமல் இருக்க இருப்பதற்கான வாய்ப்பை இந்த கிரகநிலைகள் இந்த நாள் தருகிறது மேலும் முருகனுக்கு ஏற்ற நாள் செவ்வாய்க்கிழமை இயேசு கிறிஸ்து ரூபம் மாறிய நாள் என்றும் கூட இந்த மேலும் ஒரு அற்புதம் இருக்கிறது ஹிரோஷிமா படுபாதகம் செய்த நாள் என்றால் ஹிரோஷிமாவிலே அணுகுண்டை வீசி லட்சக்கணக்கிலே மக்களை அழித்த அந்த நினைவு நாள் ஏன் சொல்கிறேன் என்றால் மனிதன் இறைவன் மனிதனை வாழ படை படைத்தால் கோத மேலே ஒரு சிறிய அணு எவ்வளவு பெரிய விஷயத்தை செய்கிறது இறைவன் அணுவை நமக்கு தந்திருப்பது ஆக்கபூர்வமான விஷயத்திற்கு ஒவ்வொரு உடலிலும் இருக்கக்கூடிய ஒரு அணு ஒரு உலகத்தை அழிக்கக்கூடிய அற்புத சக்தி பெற்றது என்பதை நினைத்து இப்படிப்பட்ட அற்புத உடலை நமக்கு ஆண்டவன் தந்திருக்கிறான் அவனை வணங்க வேண்டும் அதை விடுத்து அந்த அணுவை பிளந்தோ அல்லது இரு அணுவை ஒட்ட வைத்தோ ஃப்யூஷன் ஃபியூஷன் என்று சொல்வார்கள் இந்த ரியாக்சனுக்கு இந்த வேதி வினைக்கு அதன் மூலமாக ஆக்க சக்திகளை வேண்டுமானால் பெறலாமே தவிர அழிவு கூடாது அனாவசியமாக யாரையுமே அழிக்க நினைப்பது என்பது தேவையற்றது அவசியம் என்றாலும் கூட அதை அவசியமற்றதாக அதாவது அழிப்பதை அவசியமற்றதாக ஆக்கிக் கொள்வது சிறப்பு இல்லை என்றால் இயற்கை தன் நிலைக்கு தானே மாற மாற முடிவெடுக்கும்போது மனிதனால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது அதேபோல் ஆகஸ்ட் மாதத்துல ஏழாம் தேதி ஆடி இருபத்தி இரண்டு புதன்கிழமை இரவு கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி வரை இரவு வரை திருதியை திதி தெய்வ அனுகிரகம் நிறையக்கூடிய அற்புதம் ஆடிப்பூரமாக இது அமைகிறது ஆடிப்பூரம் ஆண்டால் பிறந்த தினமாக இருக்கிறது ஆழ்வார்களிலேயே பெண் ஆழ்வார் என்ற சிறப்பு அது மட்டுமல்ல இந்த நாளிலே முழுவதும் அமிர்த யோகம் இந்த நாளிலே ஸ்வர்ண கௌரி விரதம் அம்பாளுக்கான விரதம் இருந்து பதினாறு தட்டுக்களிலே வெள்ளம் கலந்த அதாவது வெண்பொங்கல் சர்க்கரை பொங்கல் என்று குறிப்பாக இனிப்பு வகையான உணவுகளை செய்து அந்த பதினாறு தட்டுகளிலே வைத்து அம்பாளுக்கு படைத்து பூஜைகள் எல்லாம் செய்து உங்களுடைய இஷ்ட முறைப்படி பூஜைகளை செய்து பதினாறு தம்பதிக்கு கொடுக்கும் போது வாழ்க்கையில செல்வ வளம் பெருகும் பெண்களுக்கான இல்லத்தில இருக்கக்கூடிய பெண்களுக்கு திருமண வரம் திருமணத்துல நீண்ட நெடிய நாட்களுக்கு அற்புதமாக இருக்கும் வரை ஆரோக்கியத்தோடும் செழிப்போடும் இருக்கக்கூடிய ஒரு தாம்பத்தியம் உருவாகும் ஆண்டால் பெருமாள் மாலை மாற்றி கொள்ளக்கூடிய விழா பல கோயில்களிலே பெருமாள் கோயில்களிலே நடக்கும் அதை காண்பது உங்களுக்கு சிறப்பை தரும் அதை காண்பது தீர்கலி வரத்தையும் ஏற்படுத்தும் இந்த நாளிலே மேலும் வலையலை படைத்து அம்மனுக்கு அம்பாளுக்கு படைத்து வரக்கூடிய ஸ்மங்கலிக்கு தருவது என்பது மேலும் சிறப்பை தரும் திருப்பாவை முடிந்தால் முப்பது பாசுரங்களையும் பாடுவதோ அல்லது கேட்பதோ பாராயணம் செய்வது உங்களுடைய மனதிலே அற்புதத்தை ஏற்படுத்தும் திருப்பாவை பாட சுபத்துவம் கூடு அடுத்தது வியாழக்கிழமை ஆடி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் மாதம் எட்டாம் நாள் இந்த நாளிலே இரவு பன்னிரெண்டு முப்பத்தி ஏழு வரை சதுர்த்தி திதி மாத வளர்புரை வளர்புறை சதுர்த்தி இந்த மாத வளர்புறை சதுர்த்தியில கணபதி வழிபாடு என்பது இந்த நாளில துர்வ கணபதி விரதம் என்று ஒன்று இருப்பார்கள் அந்த துர்வ கணபதி என்றால் துர்வம் என்றால் என்ன ஒன்றுமல்ல சமஸ்கிருதத்துல அருகம் அருகம்புல்லை பறித்து ஒரு அற்புதமாக கட்டி மாலையாக கோட்டு விநாயகப் பெருமானுக்கு போட்டு சிவப்பு மலர்களை வைத்து வழிபாடு செய்வது என்பது அற்புதங்களை உங்களுக்கு தடைகளையெல்லாம் தகர்த்தெறிந்து அற்புதத்தை தரும் அது மட்டுமல்ல இந்த நாளிலே ஆடித்தவசு கோமதி அம்மனாக ஊசி நினையிலே தவம் இருந்து அம்பால் சிவனை ஏற்று அடைந்த நாள் ஆகையினாலே கணவன் மனைவி உறவிலே எப்படி ஒரு நெருக்கம் வேண்டும் என்று அதை புரிய வைப்ப வைப்பதற்கு ஒரு அற்புத நாளாக இருக்கிறது அது மட்டுமல்ல இந்த நாள் என்பது மாத வளர்களை சதுர்த்தி இந்த நாளில் கணபதி ஹோமம் செய்ய வேண்டும் என்றால் செய்வது சிறப்பு அப்படி நீங்களாக செய்வது செய்ய விருப்பப்பட்டால் அந்த செய்ய வரக்கூடிய அந்த குரு அவர்களிடம் இதை சொல்லுங்கள் பலருக்கு தெரிவதில்லை இந்த காலகட்டத்தில் வன்னிமர குச்சிகளை அந்த ஹோமத்திலே போடுங்கள் இது சனிதோஷங்களை போக்கும் நாயுருவி குச்சிகளை போடுவது பீடைகள் மற்றும் ஏவல் பயத்தை போக்கும் வில்வக்காய் காய்ந்த வில்வக்காயை போடும்போது அந்த ஹோமத்திலே போடும்போது கணபதி ஹோமத்திலே போடும்போது லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும் இதை ஒன்று ஒன்றாக நீங்கள் போடும்போது அதான் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வீட்டிலே புகை மூட்டமாக போட்டு இரும்பல் வரும்படியாக செய்து கொள்ளக்கூடாது இவையெல்லாம் மந்திர சக்திகள் வாய்ந்த தந்திர அமைப்புகளை நான் உங்களுக்கு சொல்கின்றேன் சாதாரணமாக சொல்வார்கள் அல்லவா மிளகை சுட்டு மூக்கிலே மூர்ந்தால் மூக்கில் அடைப்பு தீரும் என்று சொல்வார்கள் அல்லவா இது எப்படி மிளகிற்குள் அந்த ஒரு மருந்தை இறைவன் தந்திருக்கின்றால் அது மூக்கடைப்பை போக்கும் அதே போல் வன்னிமர குச்சிகள் சில சனிதோஷத்தை போக்கும் என்றால் சனி பகவான் பீடித்திருக்கக்கூடிய நிலையில மன வருத்தங்களை எல்லாம் கலைந்து சீராக நீங்கள் இருப்பதற்கு மன நிலையை சீர்படுத்தக்கூடிய அமைப்பு அதில் ஏதோ இருக்கிறது அதன் காரணமாகத்தான் முன்னோர் ரிஷிகள் இதை சொல்லியிருக்கிறார்கள் ஆடி இருபத்தி நாலு அடுத்தது வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் ஒன்பது இது மிக மிக சுப நாளாக இருக்கிறது ஆடியிலே நான்காம் வெள்ளி சித்த அமிர்தயோகம் கூடிய நாளாக இருக்கிறது முதலிலே வரும் அதன் பின்பு சித்தயோகம் சுப நாள் நாகப்பஞ்சமி இந்த நாளிலே ஒன்பது கலசங்களை வைத்து நாக பூஜை செய்யலாம் இது எங்கேனும் நீங்கள் வசிக்கக்கூடிய ஊரிலே ஒன்று இரண்டு பேர் ஒரு மூன்று நான்கு குடும்பங்கள் செய்து பொதுவெளியிலே இந்த கலசங்களை வைத்து வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும் இந்த நாக பூஜை செய்வது என்பது ஒன்பது கலசங்கள் நடுவிலே ஒரு கலசம் அது ஆதிசேஷனை வரவழைப்பது கிழக்கில் ஒரு கலசம் அது ஆனந்தன் என்ற பாம்பை வரவழைப்பது தென்கிழக்கில் வாசகி தெற்கிலே தட்சகன் தென்மேற்கிலே கார்போடகன் மேற்கு பத்மன் வடமேற்கு மகாபத்மன் வடக்கு சங்கன் வடகிழக்கு குலிகன் ஆகிய இந்த பாம்புகளை இந்த கலசங்களிலே வரவழைத்து பூஜை செய்து பால் பாயாசம் வைத்து அல்லது இனிப்பு வைத்து படையல் செய்து நீங்களும் உண்டு மற்றவர்களுக்கும் அதை தருவது என்பது இந்த பாம்பு சார்ந்த விஷயங்கள் அதாவது ராகு ராகுகேது பிரச்சனைகளிலிருந்து உங்களை விளக்கும் இது பொது செய்வது சிறப்பு காரணம் வீடுகளிலே பாம்பு வரவழைத்து பூஜை என்றால் சில பேருக்கு மனதிலே பயம் ஏற்படும் அப்படி வீட்டிலே செய்தாலும் தப்பில்லை அப்படி வீட்டிலே செய்யும் போது சுபிக்ஷம் ஏற்பட கூடுதலாக ஒரு கலசம் வைக்க வேண்டும் அதில் லக்ஷ்மி நாராயணர் வருவதாக அமைத்து அந்த கலசத்தை வைத்து பூஜை செய்வது மிக பல சிறப்புகளை ஏற்று இந்த நாளிலே உங்களுக்கு அற்புதத்தை சிறப்பாக செய்து இந்த பூஜை செய்யும் போது அற்புதத்தை உங்களுக்கு நிறைத்து தரும் நாகப்பஞ்சமி இப்படிதான் வழிபட வேண்டும் கருட பஞ்சமியாகவும் இது இருக்கிறது காரணம் கருடர் ஒன்பது இந்த பாம்பு இருக்கிறது அல்லவா இவற்றை நாகர்களையும் இந்த எட்டு நாகர்களையும் இந்த ஒன்பது நாகர்களையும் தனது உடலிலே அணிகலன்களாக ஏற்ற தினம் நாச்சியார் கோயில் கும்பகோணத்துக்கு அருகே இருக்கிறது அங்கு கல் கருடன் இருப்பார் அவரை நீங்கள் உற்று கவனித்தால் அவர்கள் உடலில் முழுவதும் இந்த பாம்புகள் இருக்கும் ஆகையால் பாம்பை அணிகலன்களாக ஏற்று பாம்பால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்று கருடன் அருள் தருவதற்கு இந்த நாள் அற்புதமாக இருக்கிறது அந்த பாம்புகளை அணிகளாக ஏற்ற நாளாக இருக்கிறது கருடனுக்கு கல்கண்டு நிவேதனம் செய்வது உங்கள் இல்லங்களுக்கு அருகில்லை கருடனுக்கான கோயில் இருந்தால் கல்கண்டு நிவேதனம் செய்வது சிறப்பு இந்த நாள் பனிகோரி விரதம் அம்பாளுக்கு பத்து முடிச்சுள்ள பத்து முடிச்சுள்ள கயிறை வைத்து பூஜை செய்து அதை அணிந்து கொள்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும் வெள்ளியும் பஞ்சமியும் சேர்வது என்பது மிக மிக அற்புதம் செழிப்பை தரும் ஆகையினால் சிறப்பான வழிபாடுகள் சிறப்பு தரக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் இவற்றையெல்லாம் துவங்குவதற்கு இந்த நாள் அற்புதம் சனிக்கிழமை ஆடி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் பத்து ஆடி வளர்பிறை சஷ்டி முருகனுக்கு ஏற்ற நாள் இந்த நாளில சித்திரை நட்சத்திரம் வரும் நாள் முழுவதும் சித்தயோகம் சஷ்டியில் விரதம் செய்யும்போது குழந்தை வரம் நிச்சயமாக இருக்கும் குழந்தை இருப்பவர்கள் பூஜை செய்யும் போது குழந்தைகள் வீர தீரத்தோடும் நல்ல கல்வி ஞானத்தோடும் அழகோடும் அற்புதத்தோடும் நல்ல பெயரை உங்களுக்கு எடுத்து தரக்கூடிய குழந்தைகளாக வருவார்கள் இந்த நாள் சக்கர வழிபாடு செய்வது சிறப்பு சுதர்ஷன ஹோம் என்று ஒரு ஹோமம் செய்வார்கள் முடிந்தவர்கள் செய்யலாம் இல்லையென்றால் என்றால் அப்படி செய்யக்கூடிய இடங்களில் சென்று அந்த அருளை பெற்றுக்கொள்ளலாம் இல்லை அதை பற்றி தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள் ஆடி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் மாதம் பதினொன்று சப்தமி இந்த நாள் அற்புதம் என்னவென்றால் பானு சப்தமி ஞாயிற்றுக்கிழமைகளிலே சப்தமி வருவது அதுவும் அறுபது நாழிகளையும் சப்தமியாக இருப்பது பானு சப்தமி சூரியனுக்கு அர்யம் செய்வது சிறப்பை ஏற்படுத்தும் நாள் முழுவதும் சித்தயோகம் சுப நாள் திருதினஸ்பிருக் என்று போட்டிருக்கும் இது விஜய சப்தமியாக இருக்கும் பக்ஷிராஜன் கரு கருடாழ்வார் ஜெயந்தி இந்த நாளில ஆகினால் கருட தரிசனம் செய்வது சிறப்பு முடிந்தால் செய்யுங்கள் இல்லை என்றால் அது சார்ந்த விஷயத்தை மனதிலே நினைந்து அது சார்ந்த விஷயத்தை படித்து தெரிந்து கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும் சுந்தரமூர்த்தி நாயனார் அவதார தினமாக இருக்கிறது எனதான்பு நேயர்களே தொடர்ந்து இணைந்திருங்கள் என்று ஏன் சொல்கின்றேன் சப்ஸ்கிரைப் செய்து இணையுங்கள் என்று ஏன் சொல்கிறேன் என்றால் மிக முக்கியமான விஷயங்களை உங்களுக்கு தொகுத்து தருகின்றேன் ஒரு விஷயத்தை தொகுப்பது என்பது ஞாபகம் வைத்து சொல்வது தொடர்ந்து பல விஷயங்களை இந்தந்த நாளில் இந்தந்த சிறப்பு என்று சொல்வது அது ஒன்று அது மட்டுமல்ல இந்தந்த நாளிற்கு இந்தந்த சிறப்புகள் இருக்கிறது தொகுத்து அப்படி தொகுத்து எழுதும் போது நீண்ட மிக நீண்ட பதிவாக செல்கிறது இருந்தாலும் கூட மிக சுருக்கமாக சொல்கின்றேன் ஆகையினால் இந்த வேத ஜோதிட கடல் இதிலிருந்து சிறு துளிகளையே உங்களுக்கு தருகின்றேன் அதற்கே நேரம் போதாமை பற்றவில்லை என்று சொல்ல வேண்டும் தொடர்ந்து இணைந்திருக்கும் போது அவ்வப்போது நான் உங்களுக்கு இந்த தொகுப்புகளை தொடர்ந்து தந்து கொண்டிருப்பேன் ஆகையினால்தான் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள் உங்களுக்கான தொடர் பதிவுகளை நான் தந்து கொண்டிருக்கின்றேன் என்று அவ்வப்போது வேண்டுவதன் காரணம் அதுதான் என நண்பு நேர்களே உங்களால் முடிந்தால் தினமும் இந்த பூஜைகளை அதற்கேற்ற முறையிலே செய்யலாம் இல்லையென்றால் இந்த விளக்கங்களை மனதிலே வைத்து அந்த நாளிலே அந்தந்த தெய்வங்களை நினைத்து பார்த்தாலே ஏனென்றால் பெயரை இறைவனினுடைய பெயரை சொன்னாலே இந்த கலியுகத்திலே அதற்கான பலம் கிடைத்து விடும் என்று வேதம் சொல்கிறது ஏனென்றால் முதல் முதல் காலம் சத்திய யுகத்தில பல கஷ்டம் இறைவனை இறைவனுடைய அந்த சுபத்துவத்தை பெறுவதற்கு அவன் தரக்கூடிய நன்மைகளை பெறுவதற்கு இறைவனுடைய காலடி நிழலில் அது இலைப்பாறுவதற்கு தவம் தானம் தியானம் பூஜை புனஸ்காரம் யாகம் ஹோமம் என்றெல்லாம் இருந்தது அடுத்தடுத்து குறைந்து குறைந்து வந்து இந்த கலியுகத்தில இறைவனுடைய பெயரை நினைத்தாலே வெற்றி கிடைக்கும் மனதிலே நல்லது நினைத்தாலே வெற்றி கிடைக்கும் ஒரு மனம் நல்லது நினைக்க நினைக்க நல்லதைத்தான் செய்யும் ஆகினால் நல்லதை நினைந்து வெற்றிக்கான வழிகளை தேடுவோம் தொடர்ந்து இணைந்திருங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத சப்ஸ்கிரைப் செய்து பில்புடன் வைத்து தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன் இது உங்கள் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி நன்றி